கேபிட்டல் Q என்ற இரு சமமான மின்னூட்டங்களை இணைக்கும் கோட்டின் மையத்தில் ஸ்மால் q என்ற மின்னூட்டம் ஒன்று வைக்கப்படுகிறது. மூன்று மின்னோட்ட தொகுப்பு சமநிலையில் இருக்க வேண்டுமெனில் ஸ்மால் q ஆனது என்ன இருக்குங்கிறாங்க. இந்த அதான் படத்தில் காட்டியிருக்கோம். கேபிட்டல் Q வந்து ஏங்கிற புள்ளியில் இருக்குது. அது மாதிரி இன்னொரு கேபிட்டல் Q வந்து பிங்கிற புள்ளியில் இருக்குது. இரண்டு மைய இரண்டையும் இணைக்கக்கூடிய அந்த ஏபி ரெண்டு புள்ளிகளை இணைக்கக்கூடிய கோட்டின் மையம் சி புள்ளி வந்து ஸ்மால் q இருக்குது. இந்த மூன்று மின்னோட்டம் சமநிலையில் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு என்ன கண்டிஷன்னா, உங்களுக்கு அந்த கேபிட்டல் Q இரண்டு கேபிட்டல் Q இடையே உள்ள விரட்டு விசை ப்ளஸ் ஏதேனும் ஒரு கேபிட்டல் Qக்கும் அந்த ஸ்மால் q இடையில உள்ள மின்னோட்டம் இருக்குல்ல, அவற்றுக்கு இடையே உள்ள விரட்டு விசை, இந்த இரண்டு விரட்டு விசையின் கூடுதல் வந்து சுழியாக இருக்கணும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா F Q Q equal to minus F capital Q small q, அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். அப்போ இந்த இரண்டு கேபிட்டல் Q இடையிலான அந்த பெருக்கல் பலன் Q1 Q2க்கு பதிலாக கேபிட்டல் Q capital Q போட்டிருக்கோம். தொலைவு வந்து இங்கே ஏலேருந்து பிக்கு வந்து என்னது எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ், மொத்தம் ஏலேருந்து பிக்கு வந்து 2x தொலைவு இருக்கும். அப்போ 2x whole square. இங்கே கியூக்கும் ஸ்மால் கியூ ஏதேனும் ரெண்டு கியூ முன்னோட்டம், ஏதேனும் ஒரு மின்னோட்டம் எடுத்து கியூவையும் ஸ்மால் கியூ எடுத்துக்கிறோம். இப்போ பியில் உள்ள கியூவும் சியில் உள்ள ஸ்மால் கியூ எடுத்துக்கும் போது இங்கே வருது. இந்த மைனஸ் இங்கே போட்டிருக்கோம். Q small q capital Q by 4 pi epsilon. இங்கே என்னது இருக்குது? தொலைவு எக்ஸ் இருக்குது. ஸோ தொலைவு நேர்மடி. அந்த 4 pi epsilon 4 pi epsilon அடிபடி வரும். க்யூவில் இங்கே ஒரு கியூ இங்கே ஒரு கியூ அடிபடி வரும். சரியா? அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா இங்கே capital Q capital Q by 2x whole square எவ்வளவு? 4x square equal to minus Q by உங்களுக்கு என்னது எக்ஸ் ஸ்கொயர் வரும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் அடிச்சிடலாம். அப்போ ஸ்மால் கியூ தான் வேணும். ஸ்மால் கியூ ரெண்டுக்கும் மைனஸ் மல்டிப்ளை பண்ணி இங்கே மைனஸ் ஆகும் ப்ளஸ் ஆகிரும். அப்போ minus Q by 4, Q equal to minus Q by 4. Option B is correct. Option B தான் உங்களுக்கு சரியான விடை.